சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையன் சசிகலா சந்திப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. எப்படியும் இன்னும் பதினெண்டு மாதங்கள் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இன்னும் நான்கு மாதங்களுக்குள்ளாகவே அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் நடைபெறும் என்று நாம் தொடர்ச்சியாக கூறி வருகிறோம். செங்கோட்டையன் அவர்கள் தனித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியின் கட்டளைக்கு இணங்க செயல்படவில்லை என்பதை நாம் பலமுறை தெரிவித்திருந்தோம். அதுபடிதான் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் சுரேஷ் என்பவரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தான் வீடியோவை பதிவு செய்கிறோம். இன்று இரவு செங்கோட்டையன் அவர்கள் சசிகலாவை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார் என்றும், அதிமுகவில் எப்படியாவது சசிகலா அவர்களை மீண்டும் கொண்டு வர வேண்டும். காரணம், சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு பணம் அதிகமாக செலவிடக்கூடிய ஒரு சூழலும் பிரச்சனைகளும் அதிகமாகவே இருக்கிறது. பாதுகாப்பிற்கு பாஜக இருந்தாலும் பணம் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் தேவை. அதற்குத்தான் சசிகலா அவர்களது உதவியும் அதிமுகவிற்கு நிச்சயம் தேவை என்ற அடிப்படையிலும் அவருக்கு ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை செங்கோட்டையன் அவர்கள் கொடுப்பதாக உறுதியளிக்க திட்டமிட்டிருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. எதற்காக ஆர்கே நகர் தொகுதியை கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார் என்று நாம் பார்க்கும் பொழுது, அந்த தொகுதி ஜெயலலிதா அவர்கள் பல முறை வெற்றியடைந்த தொகுதி. அந்த தொகுதி அவரின் அடிப்படையில் ராசியாக பார்க்கப்படுகிறார். சரி, இதற்கு செங்கோட்டையன் அவர்கள் சம்மதம் தெரிவித்தால் போதுமா? எடப்பாடி, மூத்த நிர்வாகிகள், மாஜி அமைச்சர்கள் அனைவரது ஆதரவுகளும் தேவை என்ற ஒரு கேள்வியும் நீங்கள் கேட்கலாம். எடப்பாடியை தவிர அனைவருக்கும் சம்மதம்தான். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் தனது கட்டுப்பாட்டில் அனைவரும் இருக்க வேண்டும். தான் தான் அதிமுகவின் உயர்ந்தவர். ஏனென்றால் சசிகலா அவர்களது காலை பிடித்து தான் முதல்வராக பொறுப்பேற்றார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் பயத்தில் காரணமாக சில நன்மையான திட்டங்களை கொண்டு வந்தார். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர்ச்சியாக அதிமுக தோல்வி அடைந்ததற்கு காரணம் எடப்பாடியால் கட்டமைக்க முடியவில்லை அதிமுகவை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை தான் இப்பொழுது மாவட்ட நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை கேட்கக்கூடிய கேள்வியாகவே அமைந்திருக்கிறது. சரி, கடைசியாக மாநாடை எப்ப எப்போது நடத்தினார் எடப்பாடி? மதுரையில் தொண்டர்களை சந்திப்பதாக கூறிவிட்டு புறக்கணித்து விட்டார். தமிழகம் முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக கூறி புறக்கணித்து விட்டார். ஆனால் செங்கோட்டையன் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக தனது பக்கம் கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஒவ்வொரு நகர்வுகளையும் செய்து வருகிறார். சசிகலாவை சந்திப்பது செங்கோட்டையன் சரியான முடிவா அல்லது எடப்பாடியே அதிமுகவின் தலைவராக செயல்படலாமா என்பதை கூறுங்கள்.